ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்துவிட்டன. பல வருடமாக காத்திருந்தாய். அதை இப்போது பெறப்போகிறாய். உன் மனதில் நினைத்த நல்ல எண்ணங்கள் நடப்பதை நீ உணர ஆரம்பித்துவிட்டாய். உள் மனம் ஆசைப்பட்ட நிகழ்வுகளை நீ கேட்காமலேயே நடத்தி வருகிறேன். என் அறிவுரைப்படி நீ நடந்தால் இனியும் அற்புதங்கள் பல நடக்கும். மேலும் நல்லதை பெறுவாய். அருமையான நட்புகள் இனிமையான சூழல் அனைத்தும் நீ பெறுவாய். எதிர்மறை எண்ணங்களை துளியும் அனுமதிக்காதே. நேர்மறையாக எதையும் சிந்திக்க முயற்சி செய். பேராசை இன்றி பெறுவதில் மற்றவருக்கும் பகிர்ந்திடு. அனைத்தும் நன்மையாகவே முடியும். கவனமாக இரு. பிள்ளையே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும் காலம் ஆரம்பிக்கிறது. நிறுத்தி வைக்கப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்க முயற்சி செய்வாய். அதில் வெற்றி கிடைக்கும். மறைவாக இருந்த தகவல்கள் உன் கண்களில் இப்போது தென்படும். இதன் பிறகு பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாகும். உன் திறமைக்கான நற்பரிசு கிடைக்கும். சுப செய்திகள் வரும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். உன் விரதத்தின் பலன்கள் கிடைக்கும் காலம் இதுவாகும். மனதை மகிழ்ச்சியாக வைத்து நீ எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். நன்றி சொல்ல என்னிடம் நீ விரைவில் வருவாய். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கான அறிகுறிகள் உனக்கு தென்படும். பிள்ளையே, இங்கு தனிமையை வெறுத்த பலரும் ஒரு காலத்தில் தனிமையை விரும்ப ஆரம்பிக்கிறார்கள். எனது, என்னுடையது என்று எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ள முயன்றவர்கள் எதுவுமே வேண்டாம் என்று தனிமையே போதுமென்ற நிலைக்கு வாழ்வின் பல சூழல்களால் தள்ளப்படுகிறார்கள். ஆனால் என் பிள்ளைகள் ஆகிய நீங்கள் பெரும் ஞானத்தால் வாழ்வின் நிலையாமையை உணர்ந்து பற்றற்று வாழ கற்றுக்கொள்ளும்போது, விருப்பு வெறுப்பு மற்றும் எதிர்ப்பு வரும்போது அதை சலனமில்லாமல் சந்திக்க முடியும். தனிமையில் இருந்தாலும் கூடி இருந்தாலும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே என்னோடு இணைந்து இருக்க முடியும். பிள்ளையே, எல்லா பிரச்சனைகளோடும் போராடிக் கொண்டே இருப்பது தீர்வாக ஆகாது. சில பிரச்சனைகளை அதன் போக்கில் விட வேண்டும். அதனை இழுத்து பிடித்து தீர்க்க முயன்று இன்னும் பெரிதாக்கிக் கொள்கின்றனர் சிலர். அதை பொறுமையாக விட்டால் தானாக தீரும். இன்று நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். ஆதலால் நினைப்பது நல்லவையாக இருக்க வேண்டும். உன் எண்ணத்தை கவனி. அதில் உள்ள எதிர்மறை சிந்தனைகளை அகட்டி நேர்மறை எண்ணங்களை சேர்த்துக்கொள். நடக்குமா என்று உன் மனதில் சந்தேகம் உள்ளது. நடக்கும். என்னை தியானி. நான் நடத்தி தருவேன். பிள்ளையே, கடவுளை பிடித்துகொள் என்றால் கடமையை விட்டு ஓட நினைக்கின்றனர் சிலர். ஆனால் அது கடவுளை அடையும் வழி இல்லை. உன் கர்மாவை தீர்க்க பிறப்பெடுத்தாய். அதை தீர்க்க கடமையை செய்ய வேண்டியது அவசியம். கடமையை பற்றற்று செய்யும்போது என்னை அடைகிறாய். நன்றாக இருக்கும்போது நான் என்ற ஆணவந்தால் சிலர் முடிவுகள் எடுக்கின்றனர். அப்போது நான் யாரோ ஒருவர் மூலம் அவர்களுக்கு உணர்த்தினாலும் அலட்சியம் செய்து விடுகின்றனர். பின்பு துன்பத்தில் தவிக்கிறார்கள். என் பிள்ளைகளே, இங்கு எல்லாம் மாறக்கூடிய ஒன்று. இனியாவது நான் என்ற அகங்காரத்தில் இல்லாமல் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்புவித்து உன் கடமைகளை செய்துவா.
இந்த முருகன் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. பிள்ளையே, உனக்கு வந்த கனவு அச்சமூட்டும். ஆனால் அது நடக்க போவதில்லை. நீ கவனமாக இருந்திட உணர்த்தவே அது வந்துள்ளது. எதை தவிர்த்தால் நிம்மதியாக இருக்க முடியுமோ அதை தவிர்த்து விடு. உன் மனம் சில ஆசைகளை உருவாக்கி அதில் உன்னை சிக்க வைக்க முயலும். ஆசை இன்பம் தரும் என்றாலும் அதன் தொடர்ச்சி துன்பம் தரும் என்பதால் கவனமாக களைய வேண்டும். இந்த வாரத்தில் வேலைப்பளு சற்று குறையும். சில நல்ல விஷயங்களை செயல்படுத்த நேரம் உனக்கு கிடைக்கும். நிரந்தர நிம்மதிக்காக போராடிக்கொண்டு இருக்கிறாய். நீ அதை பெறுவாய். பிள்ளையே, இந்த மாதிரி நேரங்களில் பொறுமைதான் உன்னுடைய ஆயுதமாக இருக்க வேண்டும். நிதானமாகத்தான் முடிவு எடுக்க வேண்டும். கொஞ்சம் பின்வாங்குவது தோல்வியல்ல. உன்னை புதுப்பிக்க நீ எடுத்து கொள்ளும் நேரமே அது. நேரம் கைகூடி வரவில்லை என்ற கவலை வேண்டாம். நீ தொடர்ந்து முயன்றால் அதுவும் உனக்கு கைகூடி வரும். விரக்தி மனப்பான்மை எந்த பயனும் தராது. விடாமுயற்சி ஒரு நாள் வெற்றியாக மாறும். எதையும் முடித்து கொள்ள உன் மனம் தூண்டும். ஆனால் இந்த வருடத்தில் பொறுமைதான் உனக்கு மிக முக்கியமான பாடம். என் பிள்ளையே, நீ என் மீது அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் கொண்டுள்ளாய். உன் வாழ்வில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டுள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்திருக்கிறாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சேர சில காலங்கள் எடுக்கும். உன் பிரார்த்தனைகள் ஏற்று கொள்ளப்பட்டுவிட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்ற கவலை வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் சில காரணங்கள் உண்டு. என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது. பிள்ளையே, யாரையும் நம்புவது சில நேரம் உன்னுடைய பலவீனமாக இருக்கின்றது. உன்னை பயன்படுத்தி சிலர் உன்னிடம் காரியம் சாதிக்க முயல்கின்றனர். எது உன் பலம் எது உன் பலவீனம் என்று தெரிந்துகொள். எல்லாவற்றையும் கேள். ஆனால் பதில் கூறாமல் அமைதியாக அதைப்பற்றி சிந்தித்துப் பார். உண்மை விளங்கும். உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் அவர்களிடமிருந்து உன்னை காப்பேன். பிள்ளையே, வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான தருணங்கள் வந்தபோது எல்லாம் நான் உனக்கு நினைவுபடுத்தினேன். அந்த தருணங்களை தேவையற்ற கவலைகளால் இழக்காமல் இரு என்று. இப்போது அது போன்ற தருணங்கள் கிடைக்கவில்லையே என்று மனதுக்குள் வருந்துகிறாய். மீண்டும் அந்த தருணங்கள் வரும். மகிழ்ச்சியான தருணங்கள் வரும்பொழுது தேவையற்ற கவலைகளால் அதனை இழக்காமல் இரு. இப்போது உன்னுடைய போராட்டம் ஒரு நிரந்தர மகிழச்சிக்காக. அதுவரை அமைதியாக உன் பொருளாதாரம் முன்னேற்றத்திற்கான வேலைகளை பார்த்து வா. எல்லாம் சரியாகி வரக்கூடிய இந்த வேளையில் புரிந்து நடந்துகொள். நல்லதே நடக்கும். பிள்ளையே, நீ யாரையெல்லாம் திருப்திப்படுத்த நினைத்தாயோ அவர்கள் உண்மையில் திருப்தி அடையவில்லை. நீ அதற்காக நிறைய மெனக்கெடுக்கிறாய். அந்த அளவிற்கு தேவையில்லை. நீ எப்போதும்போல யதார்த்தமாக இரு. உன்னை நீயே வருத்திக்கொண்டு மற்றவர்களை திருப்திப்படுத்தும்பொழுது நீ நீயாக இருக்க முடியவில்லை. உன் கடமையை நீ தவறாமல் செய்து வரும்பொழுது மற்றவர்கள் பற்றி கவலைப்பட தேவையில்லை. உன் எண்ணங்களை ஒழுங்குபடுத்து. நீ இலட்சியத்தில் இருந்து விலகிச் செல்கிறாய். நீ வேண்டியதை பெற எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி கவனத்தை அதில் திருப்பு. பிள்ளையே, எத்தனை அனுபவம் பெற்றாலும் இப்போதும் சிலர் தோல்வியை கண்டு அஞ்சுகிறார்கள்.
சிறுவயதில் இருந்தே தோல்வியை சந்திக்க யாரும் பழகவில்லை. வெற்றி இல்லை என்றால் தோல்வி கண்டு துவண்டு விடுகிறார்கள். வெற்றி தோல்வி இரண்டும் இங்கு உண்டு. தோல்வியை நேர்மறை எண்ணத்தோடு எதிர்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வசதியாக இருக்க விரும்புகின்றனர். அதனை தாண்டி வெளியில் சென்றால் நிறைய கஷ்டப்படுவோமோ என்று நினைத்து திறமை இருந்தும் அதனை வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். பயிற்சியோடு முயற்சியும் தோல்வியை சந்திக்கும் துணிவும் இருத்தால் வெற்றி சாத்தியமே. பிள்ளையே, உன் மனதிற்கு அமைதி தேவை. அமைதியை தேடி பயணிக்கும் அதே தருணத்தில் அதை தர முடியாத அளவிற்கு வேலைப்பளு உன்னை சூழ்ந்துள்ளது. நிறைய திட்டங்களை ஒரே நேரத்தில் மனதில் போட்டு குழப்பியதால் உன் மனம் இப்பொழுது குழப்பத்தில் உள்ளது. சரி செய்ய எல்லாவற்றையும் மனதில் போட்டு குழப்பாமல் ஒவ்வொன்றாக முடிப்பதற்கு முடிவெடு. அது முடிந்தபின் மற்றொன்றை தொடங்கு. இப்போது வாழ்க்கை மெதுவாக பயணித்தாலும் அமைதியான பயணமாய் இருக்க வேண்டும்.
பிள்ளையே, உனக்கே தெரியாமல் பல சூழ்நிலைகளில் உனக்கு ஏற்பட இருந்த விபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையிலும் சில நபர்களால் உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து காப்பாற்றி வருகிறேன். உன் அருகிலிருந்து உன் கண்ணுக்கு தெரியாமலே உன்னை எப்போதும் காப்பாற்றி வருகிறேன். எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். பிள்ளையே, ஏன் வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் பின்னாடி இருக்கின்றன. நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை. கொஞ்சம் பொறு. பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன. பிள்ளையே, இன்று ஒரு சாதாரண நாள் இல்லை. இன்று உன் உள்ளத்தில் ஒரு ஒளி பிரகாசிக்கப் போகிறது. இன்று நீ உன் பயங்களைக் களைந்து உன் சக்தியைக் காணும் நாள். நீ எதிர்பார்த்த ஆசைகள் தொடங்கும் தருணம் இது. இன்று நீ எடுத்த ஒரு சிறிய செயலின் முடிவே நாளைய வெற்றிக்கு அடித்தளம் ஆகப்போகிறது. உன் கனவுகள் சின்னதாயிருந்தாலும் உன்னிடம் இருக்கும் உண்மையான நம்பிக்கையை நான் அறிந்தவன். இன்று நீ திரும்பிய பக்கமெல்லாம் என் அருள் உண்டு. பிள்ளையே, உனக்கு தேவையான மன ஆறுதல் இன்று கிடைக்கும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. உன்னிடம் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து பேசுவேன். உன் மனம்தான் உனக்கு பிரச்சனை. முதலில் உன் வாழ்வில் உன்னிடம் இருப்பது எதுவோ அவைகளுக்கு நன்றி சொல்லி வா. இல்லாதவைகள் உன்னிடம் தானாக வரும். அதற்காக கண்ணீர் வடிக்காதே. முகத்தை புன்முறுவலுடன் வைத்துக்கொள். நல்லதே நடக்கும். பிள்ளையே, உன்னை வேகமாக இழுத்துச் சென்று கடமையின் உச்சியிலிருந்து தள்ளிவிட்டு சென்றது காலம். காற்றில் தத்தளிக்கும் நீ காகிதமாக இருந்தாய். ஆனால் பார், உன் கர்மவினையால் வந்த இந்த கொடூர நிலைமைக்கு நீ ஆட்கொண்டு போனாய். உன் நிலை கண்டு அந்த நேரத்தில் நீ அழைக்காமலே உனக்கு என் கரங்களை நீட்டினேன். ஓர் உண்மையே கேள். உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க, உன் வாழ்க்கையை சீர்படுத்த, உன் பக்கத்தில் நின்று உனக்கு உறுதி கூற நான் இங்கேயே இருக்கிறேன். இப்போது நடக்கும் நிகழ்காலம் உன்னை சோதிக்கலாம், உன் மனதை உருக்கலாம். ஆனால் என் பாதுகாப்பு வளையத்திற்குள் நீ இருக்கிறாய் என்பதை மறவாதே. மீண்டும் எழு பிள்ளையே.
பிள்ளையே, நடுவானில் பறக்கும் பறவையின் இறகு ஒன்று விழுவதால் அது பறப்பதை நிறுத்துவதில்லை. உன் வாழ்க்கையில் இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் ஏன் உன் பயணம் நிற்க வேண்டும்? சிந்தித்து செயல்படு, நிலையும் மாறும். எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வம் இல்லை. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் மற்றொரு நாள். இதற்காக எல்லாம் புலம்பாதே. உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியவை எல்லாம் தள்ளிதான் போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அது அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கவலை கொள்ளாதே. பிள்ளையே, உனக்கு எது முதலில் கிடைக்கின்றதோ அதில் திருப்தி அடை. திருப்தியாக உணர்வது மேலும் உன் தேவைகளை தானாக நிறைவேற்ற உதவும் சக்தி. கிடைக்காத ஒன்றுக்காக திருப்தியற்று இருக்காதே. உனக்கு நான் தருவதையும் உன்னை பாதுகாப்பதையும் உன்னால் உணர முடிகிறது அல்லவா? பிறகு ஏன் வருந்துகிறாய்? உன் வினைகளை சரி செய்ய நானே வழிகாட்டுகிறேன். நீ தீர்க்கும் வினை அளவிற்கு உனக்கு நன்மைகளும் தருகிறேன். நான் தருவதை புரிந்து கொண்டால் மேலும் கூடுதலாக பெறுவாய். முருகன் அருளால் நிறைவான மனதை பெறுகிறேன் என்று நம்பு. எல்லாம் நிறைவாய் கிடைக்கும். பிள்ளையே, எல்லா சுமைகளையும் என்னிடம் விட்டுவிட்டு தைரியமாக பயணித்துக் கொண்டேயிரு. வருத்தப்படுவதை விட்டுவிடு. பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி தினம் தினம் நகரத் தொடங்கு. நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் அதனை உனக்கு முன்பாகவே சென்று அகற்றிவிடுவேன். நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்னை நினைவில் வைத்து செயல்படு. பிள்ளையே, எதையும் தாங்கும் மனவலிமை ஒன்று உனக்குள் இருந்தால் தோல்விகளை துவைத்து காயப்போட்டு விடலாம். ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள்தான் இருக்கிறோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி. மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வருவதில்லை. முடியாது என்பது முற்றுப்புள்ளி. முடியும் என்பது வெற்றிப்புள்ளி. வாழ்வின் பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். நிறைய காயங்களுக்கு பிறகுதான் கனவுகளெல்லாம் நனவாகும். வாழ்க்கை இருளாகவே என்றுமே இருந்து விடுமோ என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். தோல்வியாளர்கள் சாக்கு போக்குகள் சொல்கின்றனர், வெற்றியாளர்கள் பணத்திற்காக உழைக்கின்றனர். சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடா முயற்சியால். வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படாதீர்கள். பிள்ளையே, உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் அடங்கியுள்ளது என்பதை புரிந்துகொள். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறுவதை மட்டும் கவனத்தில் வை. உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றைச் செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதைச் செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படுமே தவிர முட்கள் இல்லை. ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்போதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படிச் செய்தால் 60 வருட வாழ்க்கையை உன்னால் 20 வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம் என்பதை புரிந்து செயல்படு. என் பிள்ளைகள் அனைவருமே புத்திசாலிகள்தான், அது எனக்கு தெரியும்.
பிள்ளையே, கடல் பெரியதுதான். ஆனால் சந்தோஷங்கள் தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழப்பழகு. இந்த நிலையும் மாறும். சிந்தித்து செயல்படு. சர்வமும் நானே. வாழ்க்கை யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே வாழ்விலும் எதிரி தேவை. எதைக்கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறுவதில்லை. நடுவானில் பறக்கும் பறவையின் இறகு ஒன்று விழுவதால் அது பறப்பதை நிறுத்துவதில்லை. உன் வாழ்க்கையில் இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் ஏன் உன் பயணம் நிற்க வேண்டும்? முருகன் இருக்கையில் நீ கலங்கக்கூடாது. இந்த முருகன் உன்னை உயர்ந்த நிலையில் அமர வைப்பேன். பிள்ளையே, தாங்க முடியாத மனசங்கடத்தில் இருக்கிறாய். யார் மனமும் புண்படும்படி நடக்காமல் வாழும் உன்னை காலம் கலங்கடிக்கிறது. இருந்தும் இடைவிடாது என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலை கொள்ளாதே, காலம் மாறும். அதற்கான நாள் கூடிய விரைவில் வரும். பிள்ளையே, நீ மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கம் இல்லாத மனிதர்களிடம் காட்டாதே. உனக்காகவே என் மனவாசல் என்றும் திறந்திருக்கும். என்னுடன் உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். உன் சுமைகளை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். என்னையே நம்பி இருக்கும் உன்னை விதிவசத்திலிருந்து மீட்டு எடுப்பேன். பொறுமைகொள் பிள்ளையே. பிள்ளையே, வாழ்வில் விழும் அடிகள் வாழ்வை பின்னோக்கி நகர்த்தும். அந்த சூழலிலும் நீ நம்பிக்கையோடு என்னை நோக்கி எடுத்து வைக்கும் அடிகள் உன்னை முன்பை விட வேகமாக முன்னேற்றவே செய்யும். நான் உன்னை அறிவேன். நீ சூழல் எப்படி இருந்தாலும் மாயைகளின் சூழ்ச்சிகளில் சிக்காமல் மீண்டும் வந்து விடுவாய். உன் உறுதியான பக்தி உன்னை காக்கும். உன் முட்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை நிறைந்த பாதையாக மாறுவது என் பொறுப்பு. உனது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்துகொள். நான் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்துத் தருவேன். பிள்ளையே, எதையோ இழந்த உணர்வு இன்று மாறும். ஒரு மனநிறைவு கிடைக்கும். மனதில் உறுத்திக் கொண்டே இருக்கும் கவலைகள் மாறும். மனநிம்மதிக்கான தேடல் அதிகரிக்கும். மனநிம்மதி கிடைப்பதற்கான வழிகள் உருவாகும். வாழ்வில் இதுவரை இருந்து வந்த மாயத்திரைகள் விலகும். வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு குறை இருப்பது போன்ற உணர்வில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த குறை நீங்கும். வாழ்வில் ஆசைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். ஒன்றை நிறைவேற்றினால் மற்றொன்று வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆசைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விடுவித்துக் கொள்வதுதான் வாழ்க்கை. உன் நியாயமான ஆசைகளை நான் நிறைவேற்றுவேன். ஆனாலும் ஆசைகளை குறைத்து நிம்மதியாக இருக்க பார். பிள்ளையே, உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரமென்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும். காலம் மாறும். அப்பா நான் மாற்றுவேன். பிள்ளையே, இதுவரை நீ வேண்டி நின்ற வேண்டுதல்கள் யாவையும் நிறைவேற்றி உனக்கு அருள் புரிவேன். நீ எடுத்து செய்த பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் செய்ய முடியவில்லை என்று வருந்துகிறாய். இனி தடையின்றி செய்ய வைப்பேன். நீ எதிர்பார்க்காமலே சில அதிர்ஷ்டம் அனைத்தும் உன்னை வந்து சேரும். உன் குடும்ப தேவைக்கான பணத்தை சம்பாதிக்க உனக்கு நல்ல வேலை நிரந்தரமாக கிடைக்கச் செய்வேன்.
இதுவரை உன் மனதில் தோன்றிய நல்ல நல்ல சிந்தனைகள் எல்லாம் செயலுக்கு வரும். வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு எழுந்து நட. நான் இருக்கிறேன். பிள்ளையே, உன் வாழ்வு தற்போது எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு எதிர்மறையான எண்ணங்களை கொடுத்து முன்னேறவிடாமல் செய்கிறது. இந்த கந்தனை மனதில் வைத்து செயல்பட்டால் நல்லதே நடக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் சிறிது சிறிதாக முன்னேற்றம் நீ காண்பாய். அன்பு பிள்ளையே, இப்போது நீ காணும் தரிசனம் உன் இல்லற வாழ்வில் இருந்த மனவேதனைகள் நீங்கி சந்தோஷமாக இருப்பாய் என்பதற்கான அறிகுறியே. இல்லத்தில் இருந்த தடைகள் நீங்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இனி எல்லாம் சுகமே உனக்கு. இந்த முருகன் சொல்வதை நம்பினால் ஓம் சரவணபவ என்று பதிவிடு.
ஓம் சரவணபவாய நமஹ.